வணக்கம் மக்களே, welcome to Priya Muni's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியும் ஒரு ரெண்டு வாரத்துக்கிட்ட ஆயிடுச்சு நம்ம ரொட்டீன் vlog போட்டு. இன்றைக்கி வந்து இன்றைக்கி டே ஃபுல்லாக ரொட்டீன் vlog என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து புது பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போக வேண்டிய வேலை இருக்குது. அதுவும் இல்லாமல் வெளியவே வந்து நம்மளுக்கு ரெண்டு மூணு வேலை இருக்குது. இன்றைக்கி வந்து ப்ரொமோஷன் வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு வீடியோ வந்து இருக்குது. அந்த வீடியோவும் எடுக்கணும். வீட்டில் நம்ம என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத ரொட்டீன் vlog-ஆக பார்க்கலாம். டைம் வந்து பார்த்திங்கன்னா ஏழரை ஆச்சு. நான் ஏழு மணிக்கு எந்திரிச்சேன். டீ வச்சு குடிச்சிட்டு மாமாக்கு டீ வச்சு கொடுத்தேன். குடிச்சிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பார்க்கலாமா? இந்த பிள்ளையை எழுப்பி விட்டு இந்த பிள்ளையும் தூக்கிட்டு வந்து இங்கே போட்டு ரெண்டு பேரும் படுத்துருக்காங்க. இவ சும்மாவே எந்திரிக்க மாட்டா. தூங்கிட்டு இருக்கிறவளை தூக்கிட்டு வந்து பொம்மை குட்டியாட்ட போட்டு கட்டி பிடிச்சி படுத்துருக்காரு. இந்த ஒரு சிலர் வந்து ரொட்டீன் விலாகில் வந்து கேட்டீங்க. என்ன கேட்டீங்க அப்படின்னா, நீங்கள் ஏன் வந்து கீழே தூங்குறீங்க, அதான் ரெண்டு கட்டில் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ரெண்டு கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. ரெண்டு கொஸ்டினுக்குமே ஆன்சர் பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் நாங்கள் கீழே தூங்குறோம் அப்படின்னா, அதுதான் எங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். கட்டில் மேலே தூங்கும்போது இந்த ஒரு கட்டில் தான் வந்து இங்கே இருக்குது, ஒரு கட்டில் வந்து அங்கே இருக்குது. ஒரு கட்டில் இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அத்தை தூங்குவாங்க. அத்தைக்கு வந்து அத்தை மட்டும்தான் தூங்கிக்குவாங்க. பாப்பாவை தூங்க சொல்லலாம்ல அப்படின்னீங்க. பாப்பா குழந்தையிலேருந்தே வந்து அத்தைக்கிட்ட தூங்குனது கிடையாது. அதனால் வந்து அத்தை மட்டும்தான் இந்த கட்டிலில் தூங்குவாங்க. இந்த கட்டிலில் வந்து ஒரு ஆள் தான் படுக்க முடியும். அப்படியே தூங்கினாலும் இது வந்து நாங்கள் மூணு பேருமே அப்படியே கீழேயே படுத்து பழகிட்டோம். அதனால் வந்து எப்போவுமே கீழே தான் தூங்குவோம். இன்னொரு கொஸ்டின் என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஏன் வீட்டை கசகசன்னு வச்சுருக்கீங்க, வீட்டை முதல் நீ கச நீ நீட்டாக வை, அதுக்கப்புறமா விலாகை போடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. வீட்டை வந்து எல்லா பக்கம் தொடச்சி எல்லாம் வந்து மேலே ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஃபுல் மாப் போட்டு எல்லாத்தையுமே வந்து இது பண்ணி வைக்கிறதுக்கு நம்ம ஒன்றும் மியூசியத்தில் கிடையாது, வீட்டில் இருக்கோம். அது குழந்தை இருக்கிற வீட்டில் இருக்கோம். நம்ம என்ன தான் எடுத்து வச்சாலும் என்ன தான் பண்ணாலும் சில பொருட்கள் கலைஞ்சு தான் போகும். அது மேக்ஸிமம் எல்லா வீட்லேயும் அப்படி இருக்கா என்ன அப்படின்னு தெரியாது. எங்கள் வீட்டில் ஏ ஓரளவுக்கு க்ளீனாக தான் வச்சுருப்பேன். பட் ஆனால் பாப்பா ஒரு விஷயம் செய்யும் போது அதை வந்து நம்ம எப்போ பார்த்தாலும் நை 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 நைன்னு ஏதாவது சொல்லிகிட்டே இருந்தால் அந்த குழந்தை எதை தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் விட்டுருவோம். பரவாயில்ல நீ எடுத்து போடு, ஆறு மணிக்கு மேலே நான் எடுத்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி விட்டுருவேன். காலையில் இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமும் வந்து பாப்பா எல்லாத்தையும் எடுத்து போடுவா, கிறுக்கியும் வைப்பா. அது ஒரு குழந்தை இதை செய்யாத அதை செய்யாத நம்ம சும்மா சும்மா சொல்லிகிட்டே இருந்தோம்னா அது என்ன பண்ணுவோம்னா வெளியவும் விட மாட்டேன் விளையாடுறதுக்கு. அதனால் பாப்பா வந்து விட்டுருவேன். அதனால தான் வீடு கொஞ்சம் வந்து கசகசன்னு இருக்கும், வேறு ஒரு விஷயமும் கிடையாது. ஓகேங்களா? பார்த்தீங்களா, இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் என் பிள்ளையோட கைவண்ணம். சாப்பீஸில் தண்ணி வச்சு அழிச்சா போயிடும். இப்போ என்ன பண்ண போகிறேன், பக்கெட் நிறைய இருக்குது. பக்கெட்டில் இருக்கிற எல்லா துணியும் வந்துட்டு இப்போ துவைச்சிடலாம். ஓகேங்களா? பார்த்தீங்களா என்ன பண்ணி வச்சுருக்கான்னு. ஃபஸ்ட்டு வந்து துணியை துவைப்போம், அதுக்கப்புறம் எல்லா வேலையும் பார்ப்போம். காலையில் சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி சுடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். இட்லி ஓகேவா?
இட்லி ஓகே, சட்னி ஓகே. இல்லை
சட்னியே இல்லையே,
ரொம்ப சந்தோஷம்.
வெறும் சாம்பார்.
தங்கம் தோசையா? ஆ
இட்லியா தோசையா? பிரியாணி எல்லாம் இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு சனிக்கிழமை.
நீ சண்டே
சனிக்கிழமைம்மா, வேற எல்லா வேலையும் முடிச்சுட்டு வெளியே போகிற வேலை இருக்குது. அப்படியே கோயிலுக்கு போய் தீபம் போட்டு போயிடலாம். இன்னைக்கு ரொம்ப நாள் ஆச்சு. என்னத்தை வீங்கி தரது உனக்கு?
வாங்கி தரேன், வாங்கி தரேன். நீ ஆத்தா வந்தோன்னே இரு, அப்பா போயிட்டு வாங்க வாங்கி தரேன். சரியா?
அதான் வாங்கி தரோம். இவளுக்கு ஏதாவது வீங்கி தரணும் உடனே.
தேங்காவும் மண்டபலம் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது என்னது பிரியா?
இது வல்லாரக்கீரை இந்த பிள்ளைக்கு செஞ்சு கொடுக்கலான்னு பொறிச்சிட்டு வந்தேன்.
எதுக்கு இது? அதானே பிள்ளைக்கு மட்டும்.
இல்லை பருப்புக்குள்ளே தான் போட போகிறேன். இது தனியாக சட்னி அரைச்சா என்னமோ ஸ்மெல் அடிக்கும் அந்த அக்கா சொன்னாங்க. அதனால் பருப்புக்குள்ளே போட்டுருங்க, இல்லை அப்படின்னா அரைச்சி தோசையில் சுட சுட ஊற்றி கொடுக்கணுமாம்மா, இல்லாட்டினா ஸ்மெல் அடிக்குமாம்மா, அது சாப்பிட முடியாதாம்மா.
ம்
அதனால் பருப்புக்குள்ளே போட்டோம்னா கீரையாட்டமே வரும்.
சாம்பாரா?
இது கலவை தான் வைக்க போகிறேன் தோசைக்கு, அவ்வளோதான்.
ம்
இன்றைக்கி மட்டும்தான் சாம்பார் அப்படியே வச்சிடலாம். இது எதுக்கு வெல்லம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா, பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி ராகி கொழுக்கட்டை வந்து பண்ண போகிறேன். பாப்பா வந்து கேட்டிருக்கா, அதனால இன்றைக்கி ராகி கொழுக்கட்டை, சாப்பாடு, சாம்பார்.
பாப்பா கேட்டாளோ?
ஆமாம் சாப்ப ஏன் இல்லை நீ தானே கேட்டான்னு கேட்குறியா?
இல்லை கேட்டேன்.
உன்னை மாதிரியே எருமாடு மாதிரி உங்கள் அம்மா செஞ்சு கொடுக்காத மாதிரி விட்டுட்டோம்னா அந்த பிள்ளை தத்தியாக போயிடும். அதனால வந்து நம்மளா கேட்டு குழந்தைகளுக்கு கொடுக்கணும். குழந்தைங்க கேட்கறத கொடுக்கறத விட நம்ம கொஞ்சம் ஏதாவது கேட்டு கொடுத்துடணும். இனிப்பாக கொடுத்தோம்னா அவள் சாப்பிட்டுக்குவா.
இல்லை எனக்கு என்னமோ நீ சாப்பிடணும்னு செய்கிற மாதிரி தான் தோணுது.
அதனால கேட்கணும்.
வேற ஒன்றும்
இல்லை எனக்கு அதில் நெய் ஊற்ற போகிறேன், நான் சாப்பிட மாட்டேன்.
இருந்தாலும் கொழுக்கட்டை நீ நல்லா சாப்பிடுவே.
சாப்பிடுவேன். இன்னைக்கு நெய் ஊற்ற போகிறேன், பாப்பாக்குனே செய்ய போகிறேன். அதனால
சரி ஓகே ஓகே சரி சரி. துணி எல்லாம் துணி அலசி போட்டு போட்டியா?
ஏன் ஒரு செட்டு போட்டு எடுத்துட்டேன், இன்னொரு செட்டு போட்டு.
சரி.
இவ ஏன் உங்க கூட கடைக்கு வரல தெரியுமா?
ஏன்? ஆமாம், பாதி தூரம் நடந்து வந்து போட்டு நடந்தான் பாப்பா போகிறேன், பக்கத்தில் தான் கடை அப்படின்னு அதுமே அங்கே முக்கு திரும்ப வரைக்கும் வந்து விட்டு நடந்தான் போவியா? சரி நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டானா?
அவன் அவன் என்கிட்ட வந்து கே என்கிட்ட நான் கேட்டேன், ஏன் பாப்பா வந்துட்ட அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
நடக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டம் பாரு. ஆ ம்
அவன் நடந்துதான் போறான், நான் எங்க போறேன், எனக்கு கால் வலிக்கும்.
ம் பாத்தியா? நான் ஸ்கூலுக்கு போகும்போது பேக் போட்டு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போயிருந்துருக்கிறேன். இன்றைக்கி இங்கே இருக்க மளிகை கடைக்கு நடந்து வர்றதுக்கு வரமாட்டேங்குது உன் பிள்ளை.
பாரு
அப்படி பழக்கி வச்சிருக்கிற பிள்ளை நீ தான்.
யாரு? நானா? ம் நான் தான்.
ம் ஏய் பருப்பு கழுவுற தண்ணியில் மூஞ்சியை கழுவு நல்லா வரும், பரு வராது.
சி ஆ
ஏப்பா தங்கம், நீ பிள்ளை வேற கூப்பிட்றா. சரி நான் வரேன், போற வரேன்.
ம் ஏ
ஏ புட்டு வந்துருச்சு பிரியா, எதுக்கு ராகி பிடிச்சாரு? அங்கே வாங்கிக்க வேண்டியதானே?
அது புட்டு இல்லை, நான் செய்யறது கொலக்கட்டை. ஏங்க கட் பண்ணு.
சரி அப்பா பண்ணி.
ஏய் டீ ஏதாவது வச்சியா?
டீ அப்படியே இருந்தாலும் குடிச்சிங்க. இருங்க, சாப்பாடு ஆயிட்டு இருக்குது.
ஏய் சாப்பாடு செய்ய மாட்டேங்கிற, டீயே வச்சு கொடுக்க மணி என்ன பத்தா? காலையில் சாப்பாடு எப்பதான் சாப்பிட்றது மனுஷன்?
ஏங்க இருங்க, எல்லாம் அவசரத்துக்கு நடக்குமா? செய்ய வேண்டாமா?
பிள்ளைங்க எந்திரிச்சு எவ்வளோ நேரம் ஆச்சு?
இப்பதானே பாலை குடிச்சா.
பால் குடிச்சா பசிக்காதா?
பாப்பா உனக்கு பசிக்குதா? இப்ப கொஞ்ச நேரம் இரு, அம்மா இட்லி
ஆமா.
ஏய் புள்ள பசிக்குதுங்கிற என்ன கொஞ்ச நேரம் இருங்க, லூசா நீ?
சுடுறேன். சும்மா எதையாவது பேசிட்டே இருக்காத.
ஏய் முதல்ல இங்க வாணி முதல்ல. ஏய் இங்க வாணி முதல்ல.
என்ன
புள்ள எந்திரிச்சாங்க ஒரு நிமிஷம். புள்ள பசிக்குதுங்கிற என்ன லொல்லு பேசிட்டு இருக்கிற? உனக்கு ஏதாவது செஞ்சு கொடு முதல்ல. ஆ ஏய் டீ ஏதாவது வச்சு கொடுப்பியா? டீ வச்சு எப்படி பால் பண்ணி ஏதாவது வச்சு கொடுக்கலாம்ல, பட்னியாக கிடப்பா.
இப்ப அவ உங்ககிட்ட கேட்டாளா டீ பால் பண்ணு வேணும்னு கேட்டாளா இப்ப உங்ககிட்ட?
மணி பத்தாவது இப்படி என்ன காலை சாப்பாடு காலை ஏழு மணிக்கு எந்திரிச்ச அங்கிட்ட இங்கிட்ட நடந்துக்கிட்டு தான் இருக்கிற. என்ன வேலை செஞ்சிருக்க நீ காலையில இருந்த?
நீ பாத்தியா நான் நடந்துகிட்டே தான் இருக்கேன்னு பாத்தியா?
நடந்துட்டு தான் கிடக்குற நீ. சும்மா மனுஷன் டென்ஷன் பண்ணிட்டு இருந்துச்சுக்கோ, கோவம் வந்துடும் பாத்துக்க.
சும்மா பேசணுங்கிறக்கோசரம் பேசாதீங்க
என்ன தெரியும் நீ பேசுறாங்க?
பாப்பா. இப்ப உன்கிட்ட கேட்டுட்டு தான் நான் சமைச்சிட்டு இருக்கேன் பாப்பா.
ஏய் சமைக்கிற பத்து மணிக்கே சமைப்பாங்க, நீ என் கூட பேச புள்ள இருந்து பேசுற.
உனக்கு இப்ப பசிக்குதா?
ஏய் நான் அடிச்சு போட புள்ள இருந்து நான் கேட்கறேன் பண்ணி பத்தாவது செய்யறதுக்கு உனக்கு என்ன?
அப்படியெல்லாம் செய்ய முடியாது. வேணா உன் பிள்ளை கடையில போய் வாங்கிட்டு வந்து கொடு.
பிள்ளை கடையில் வாங்கி கொடுத்தா நீ எதுக்கு வீட்டில் இருக்கிற?
ஓ, நான் வீட்டுல என்ன உனக்கும் உன் பிள்ளைக்கு சமைச்சு கொடுக்கறதுக்கு தான் இருக்கிறேனா?
நீ ரொம்ப ஓவரா பேசுற பிரியா.
சப்புன்னு அரைஞ்சிருவோங்க.
நான் ஆரம்பிச்சிருவேன் அப்புறம். பேசிட்டு இருக்கிற சொன்னா நேரத்தை சமைக்க தெரியாதா உனக்கு? வீட்டில் அதோட உனக்கு என்ன கலட்டுற வேலை? ஏய் ஏய் இந்த ஒழுங்கு இப்ப எதுக்கு நீ அழுகிற? டிராமா போட்டுட்டு இருக்கிற. சரி ஆளு அவளையும் பொறு. இந்த இந்த நடிக்கிற வேலை இருக்குது. எதுக்கு அழுகிற? காவல் சோறு தின்னுக்கிற மணி பத்தாவது இப்போ தேய்ச்சி கொடுக்குறதுக்கு என்ன உனக்கு?
நான் உன்னை கேட்டுட்டு தானே பாப்பா செஞ்சேன். கொஞ்ச நேரம் ஆகும்ல.
இப்பவே எனக்கு வேணும்.
போமா அப்புறம் இப்போ பசிக்குதுங்கிற.
போ, நீயே போய் கடையில வாங்கிட்டு.
ஏய் இது ருள்ளும் பேச காதலா கூடி பார்த்துக்க. இப்போ எதுக்கு அழுகிற நீ? புள்ள காலையில எந்திரிச்சு மணி பத்தாவது என்ன மணி என்னமோவும்
அவன் அடிச்சா நீ சிரிக்கிற.
அப்படிதான் நான் சிரிப்பேன். எனக்கு பசிக்காதா?
ஆளு போய் சமைக்கிற வேலையை பாரு போ. அவரே சுத்துவா.
சும்மா அடிச்சுட்டே இருந்தா சப்புன்னு அரைஞ்சு போய் பாப்பா.
என்னடி ஆ சரி ஆளு அவள் இப்போ சும்மா ஏதாவது சமைச்சு கொடுப்போ.
இங்கே இரு. நான் சும்மா அழுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத. போய் சமைனா சம போ, சமைக்கிற வேலையை மட்டும் சும்மா தேவையில்லாம இது.
என்னால எல்லாம் சமைக்க முடியாது. நான் கிளம்புறேன்.
ஏய் ஏய் அப்பா மேலே கை வச்சு அடி பிரிச்சுட்டு வந்துட்டேன்.
சும்மா அடிச்சுட்டே இருந்தேன்னா சப்பு நடந்து வேணும். உன் பிள்ளைக்கு நீயே போய் ஆயிடும்.
என் பிள்ளைக்கு ஆக்க எனக்கு தெரியும், ஒன்றும் சொல்ல வேண்டாம். சரி, அடுப்படி பக்கம் வந்துடாது. வீட்டுக்கு முதல்ல வெளியே போய் முதல்ல போடி அதில்
நான் போய்கிட்டா பேசாம
கிளம்பு முதல்ல போ போ சொல்லுவோம் போட்டு
நீ வா போலாம்.
இப்போ
போதுமா போ
அம்மா வேண்டாமா உனக்கு?
எங்க அப்பானே போதும் எனக்கு.
போதுமா கிளம்பு கிளம்பு கிளம்பு, காற்று வரட்டு போ போ
கிளம்பு கிளம்பு காட்டு வந்து போ.
போ. நீ போய் சமைக்கிற வேலையை பாரு. சும்மா உட்காந்து மூஞ்சி மூஞ்சி பார்த்துக்கிட்டு இருக்கிற போ.
ம்
உனக்கு அம்மா வேண்டாமா?
நீ தானே நீ அடிச்சுட்டே இருக்க டெய்லியும்.
டெய்லி நான் எங்க பாப்பா உன்னை அடிச்சேன்?
அப்பா அம்மா டெய்லி அடிக்கிறாங்க.
அம்மா எங்க உன்னை அடிக்கிற? போய் சொல்லக்கூடாது.
ஏய் எப்பயாச்சும் ஒரு நாள் அம்மா அடிக்கிறா.
ம் சேட்டை பண்ணா
இப்ப இவன் இத்தனை தடவை அடிச்சான், ஒரு தடவை கூட வந்து என்னன்னு கேட்க மாட்டேயா? உன்னையெல்லாம் பெத்ததுக்கு ஒரு புளி மூட்டை பெத்து போட்டிருந்தாவது ரசம் வச்சு குடிச்சிருப்பேன்.
நீ தானே என்னை அடிச்சுப்ப?
ஏய் கொஞ்சமாவது என் மேல உனக்கு அக்கறை இருக்கா?
இல்ல
போ போ, இது சமைக்கிற வேலையை பாரு போ. இதுக்கு மேலே உன் மூஞ்சில கறி பூசி போயிரு போ. என்ன கறி பூசிடலாமா? பூசிடுவோம். ஏ போடி, புள்ள பசிக்குதுன்னு இருக்கா, எந்திரிச்சு முதல்லப்பா. சோறு வைக்கிறது குழம்பு பண்ண.
என்னால எல்லாம் போக முடியாது.
பசிக்குது
என்ன ரெண்டு பேரும் எந்திரிச்சு கடையில போய் தின்னுங்க. என்னால எல்லாம் சமைக்க முடியாது. உங்க ரெண்டு பேத்துக்கு நான் என்ன வச்சு வேலைக்காரியா?
பசிக்குது.
ஏய் பிள்ளைக்கு பசிக்குதுங்க, ஒழுங்கா எந்திரிச்சு பேசாம போ.
என்னால செய்ய முடியாது.
எந்திரிச்சு சும்மா
நீ செஞ்சு தாடி, நீ செஞ்சு தாடி.
ஓடு
போ, உங்க அப்பனை கூட்டிட்டு எந்திரிச்சு போ.
ஆ நீயே போய் செஞ்சு தாடி. அடிப்பா அடி அடி.
ஓ, அட்டி பிரிச்சுட்டு வந்து போ முதல்ல, எந்திரிச்சு போ.
ஏய் என்ன அடி அடின்னு சொல்லி கொடுக்குற?
சப்புன்னு அடிப்பா.
சப்புன்னு அரைஞ்சிருமா?
ஆ எந்திரி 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 எந்திரி, காத்து வரட்டும்.
போடுறா.
ஆ போடு.
ஏன் அரைச்சி போடல?
ம் எங்க அம்மா வச்சுக்கோ.
ஐயோ,
பிராங்க் மீற பாரு, பிராங்க்.
இப்போ என்ன வீடியோ எடுக்க வரையா இல்லையா?
நான் வரலைங்க,
அப்போ வீடியோ எடுக்கிறதுக்கு மேலே என்னை கூப்பிடக்கூடாது எப்போவுமே.
நான் வரல.
எப்பயுமே என்னை கூப்பிட்றாத. அப்போ அவ்வளோதான். இப்போ நான் வரமாட்டேன் பிரியா.
வரலைன்னா போம்மா இப்போ. என்னதாண்டி பிரச்சனை? பாப்பா கூப்பிட்டுட்டு இருக்கால,
அப்பா, அம்மா,
என்ன பிரியா உனக்கு பிரச்சனை? இப்போ மூஞ்சி மூஞ்சி தூக்கிட்டு தேவையில்லாத பண்ணிட்டு இருக்கிறப்ப
அம்மா,
எத்தனை நேரம் கூப்பிட்றா?
அம்மா,
அப்படி பேசாதாங்க விட நீ. பாப்பா வா.
அம்மா, அம்மா,
என்ன பாப்பா சொல்லு பாப்பா, என்ன வேணும் பாப்பா சொல்லு, என்ன வேணும்னு சொல்லு. பசிக்குதா? அந்த தோசை ஊத்துறேன்
பேசு.
சொல்லுமா. அந்த என்ன வேணும்னு சொல்லு, பேசுறது சொல்லு, என்ன வேணும்? சாப்பாடு வேணுமா தோசை வேணுமா சொல்லு. சாப்பாடுனா இன்னும் அரை மணி நேரம் ஆகுது, தோசைன்னா இப்போ ஊத்தி தர சொல்லு.
ஏன் நீ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க பிரியா?
போடா, எனக்கு உன்கிட்ட கேட்காமலே வந்துக்கலாம்.
அது சொல்லுமா, நீ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க, தேவையில்லாத வேலை வந்துட்டு இங்க. ஏய்
பேசாம போயிருங்க.
பின்ன ஒரு வீடியோ எடுக்கிறதுனா அதுக்கு சண்டை கட்டுற, நீ சொல்றதா சரிங்க, என்ன சௌரியத்துக்கு பண்ணிட்டு இருக்க நீ?
நான் இப்போ நான் சொல்லவே இல்லையே, நான் இப்போ ஒன்றுமே சொல்ல, நான் வீடியோவே எடுக்கலைங்கிறேன். நீ என்னை விட்டுருங்கிறேன், தயவு செஞ்சு.
சரி அப்போ இனிமேல் வீடியோ போடக்கூடாது, என்னை கூப்பிடக்கூடாது, கூப்பிடாது.
சரிங்கிறேன், நான் கூப்பிடவே மாட்டேங்கிறேன்.
நேராக என்னை பார்த்து சொல்லுங்க.
எனக்கு பார்க்கறதுக்கு விருப்பம் இல்லை.
சரி ஓகே மக்களே, நம்ம டிவி டிடிஎல் இனிமேல் டி வீடியோ வராது. பிரியாவுக்கு எனக்கு சண்டை வந்துருச்சு. இனிமேல் சத்தியமாக உண்மையிலே நீ ரொம்ப ஓவராக பண்ணுற.
சரி எடுக்காத, இனிமேல் வீடியோ வராதுங்க. உண்மையாலுமே வீடியோ வராது, உண்மையாலுமே சொல்கிறேன், வீடியோ வராது. சேனல் இன்னைக்கோட க்ளோஸ் பண்ணுறேன். Sorry, bye.
இந்த க்ளோஸ் பண்ணு இப்போயே, இந்த கட் பண்ணிட்டு உங்கள் கையால் க்ளோஸ் பண்ணு.
நீ பண்ணிரு, எனக்கு தேவையில்லை, எடுத்துட்டு போங்க, தயவு செஞ்சு எடுத்துட்டு போங்கன்னு.
க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு. நீ எவ்வளோ வேகமாக க்ளோஸ் பண்ண நானும் பார்க்குறேன். பண்ணு பண்றி. ஒரு வீடியோ எடுக்கிறத சொன்னால் அதை அந்த இந்த பாப்பா வீடியோ உங்களுக்கு ஜாயின் பண்ணிட்டேன் பாருங்களேன். இப்படி ஒரு ப்ராங்க் வீடியோ பண்ணலாம், அதுக்கு வந்து தேவையில்லாமல் பேசி தேவையில்லாமல் சண்டை கட்டிகிட்டு இருக்கிறா. கண்டிப்பாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த வீடியோ தான் நான் அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், வீட்டில் தேவையில்லாத சண்டை எப்படி வருதுன்னு பாருங்கள். வீடியோ போடுறதுனால ஜாலியாக இருக்குன்னு சொல்கிறீங்களா? இல்லை வீடியோ போடுறதுக்குள்ள எத்தனை சண்டை வருது தெரியுமா? அது இப்போ ரொம்ப ஓவராக பண்ணுறா. நம்ம ஒன்று சொன்னால் அவள் ஒன்று சொல்கிறது, அவள் சொல்கிறதா சரிங்கிற மாதிரி பேசுகிறா.
அம்மா, அம்மா,
ஏய் கேட்குறதுக்கு ஏதாவது பதில் சொல்கிறியா?
எனக்கு சொல்றதுக்கு விருப்பம் இல்லாதனால தான் பேசாம இருக்கேன். உனக்கு என்ன பாப்பா? இந்தா பாப்பா போ.
கேரட்டு குறி பிள்ளைக்கு எப்போ பிள்ளைக்கு ரொம்ப சலிச்சுக்கிற அப்படியே
எனக்கு அது வேணும்.
போத்தாங்க. நீ போய் சாப்பிடுமா.
இந்தா.
இந்த கோவத்தை முதல்ல குறைச்சிக்கணும், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். உன்னை மாதிரி நானும் டென்ஷன் ஆனேன்னா குடும்பம் தாங்காது. ஜாலியாக பேசுனா ஜாலி, விளையாட்டுக்கு பேசுனா விளையாட்டு. சும்மா எதுக்கெடுத்தாலும் மூஞ்சி மோதி தூக்கிட்டு இருக்கிறது, என்கிட்ட சண்டை கட்ட இந்த வேலையில என்கிட்ட வச்சுக்காது, சரியா? ஏய் பேசிட்டே இருக்க ஏதாவது ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். முதல்ல முதல்ல மதிக்க கற்றுக்க ஒருத்தன் பேசுனானா மரியாதைன்னா முதல்ல என்னன்னு தெரியுதா? ஆ இன்னைக்கு பொழப்பு இப்படியாவது. இன்னைக்கு பாருங்க, காலையில் மூஞ்சி தூக்காங்க சண்டையாகி நீ ஃபுல்லாக சண்டையில் தான் போயிட்டுருக்கு பொழப்பு. என்ன பண்ணிட்டு இருக்கிற? சமையல் வேலை முடிஞ்சா இல்லையா? பிரியா என்ன சமையல் செஞ்சிட்ருக்கிற?
ம் பருப்பு வேக வச்சேன் இப்போ தான். தாளிக்கு பொரியல் தோசை சுட்டு கொடுத்தேன்.
தோசை சுட்டுட்ருக்காங்க. பாப்பா பார்த்தீங்கன்னா கே கையாக எடுத்துக்காத பாப்பா. துணியெல்லாம் அலசிட்டாங்க. நீங்கள் நான் எந்த வேலையுமே செய்யலை. ஏன்னு கேட்டிங்கன்னா அது அப்படித்தான். இன்றைக்கி எந்த வேலையுமே நான் செய்யலை.
டைம் இல்லை, அவ இது வந்து லேடிஸ் பண்ணுறது தானே, அதனால லேடிஸ் தான் பண்ணணும்.
கேரட்டு
பரவாயில்ல, நாங்களே பண்ணிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அடாடாடாடா, இத்தனை நாள் நாங்கள் செய்யும் போதெல்லாம் லேடிஸ் பண்ணுற ஜென்ட்ஸ் பண்ணலாம் தெரியல.
இல்லை பரவாயில்ல, இனிமேல் நான் சொன்னேன்னா செருப்பால் அடிங்க.
எந்த செருப்பு? பிஞ்சு செருப்பாலையா?
எந்த செருப்பு இல்லைனாலும் சரி அடி.
என்கிட்ட இருக்க புது செருப்பு தான் இருக்குது, வேணா பிஞ்சு செருப்பு வாங்கிட்டு வந்து அடிக்கிறேன்.
ம்
ஆ இதே கோவம் இதே ரோசம் இப்படியே இருக்கணும்.
சரி, நானே செஞ்சுக்கிறேன், பரவாயில்ல.
என்னை ஒரு டீ வைன்னு கூட சொல்லக்கூடாது இனிமேல்.
சொல்ல மாட்டேன். சொன்னேன்னா நான் வேற நான் இதே பண்ணிக்கிறேன், ஏதாவது என்னை பண்ணிக்கிறேன்னு.
எதை படிக்கிற?
இதுக்கு மேலே நான் ஒரு வேலை சொல்ல மாட்டேன். நிஜமாக சொல்கிறேன், ஒரு வேலையும் சொல்ல மாட்டேன். நானே செஞ்சுக்கிறேன், நானே பார்த்துக்கிறேன்.
இப்போ நான் வேலைக்கோசரம் கூட நான் சண்டை கட்டவே இல்லையே.
இல்லை வேலைக்கொசரம்னு இல்லை, வேலைக்கொசரம்லாம் இல்லை, வேண்டாம்.
ஆ ஆ
இது சரிப்பட்டு வராது,
எது சரிப்பட்டு வராது?
இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
அதான் சொல்லு, என்னத்தை சரிப்பட்டு வராது சொல்லு. சரிப்பட்டு வராதுன்னா முடிச்சுக்கலாமா சொல்லு.
வேண்டாம் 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 வேண்டாம். இது வந்து தப்பு. நான் வந்து உட்காந்துட்டு உங்களை என்னமோ வேலை செஞ்சு உங்களை என்னமோ கஷ்டப்படுத்துற மாதிரி நீங்கள் வந்து நிறைய விஷயம் பேசிகிட்டு இருக்கீங்க. பரவாயில்ல.
அப்படியே உதச்சனை போய் குக்கருக்குள்ள விழுந்துருவ. என்ன
அதில் கையை அறுத்துரும்,
நீ தேவையில்லாம நீ பேசி நீ தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கிற பிரியா.
கையில் அறுத்துரும்.
இங்கே பாரு, நீ எதுக்கு இப்போ சண்டை கட்டேன்னு தெரியாமல் சண்டை கட்டிட்டு இருக்கிற? வீட்டுக்குள்ளே சண்டை வரக்கூடாதுன்னு நான் பார்த்துட்டு நான் பொறுமையாக இருக்கிறேன். நீ ரொம்ப ஓவராக பண்ணுற. இப்போ எதுக்கு நீ இப்படி பேசிகிட்டு இருக்கிற சொல்லு முதல்ல. மூஞ்சியில் முள்ள கட்டி எருமை மூஞ்சி பாரு, எருமை பார்த்துருப்பீங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா இல்லையா? வீடியோவில் பார்த்தீங்கன்னா பிரியாவை நான் அடித்து திட்டி எல்லாம் பண்ணி பாப்பாட்டுறது ஒரு துளி ரியாக்ஷன் இல்லை, அடிப்பா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறா. இதனால் வந்து பிரியா உண்மையில டென்ஷன் ஆகிட்டா. வீடியோ பாதிலே கட் பண்ண சொல்லி எனக்கு அவளுக்கும் சண்டையே வந்துடுச்சு. அவள் இப்போவும் என்ன கண்டிஷனில் இருக்கான்னு தெரியல. வாங்க கா பார்க்கலாம், ஓகேவா? ரொம்ப எப்படி சொல்லட்டும், பாப்பா ஏன்னு தெரியல, அவள் எனக்கு ரொம்ப ஃபுல் சப்போர்ட்டு. பிரியா எது சொன்னாலும் அவள் அவள் பிரியாவை அடித்தா கூட அடிப்பான்னு தான் சொல்கிறானே தவிர அவளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன். அதனால பிரியாவுக்கு டென்ஷன். சும்மாவே அவள் சில விஷயங்கள் அப்படி சொல்கிறத பார்த்து பிரியா ஆல்ரெடி டென்ஷனில் தான் இருந்தா. ஐயோ சரி ஃப்ராங்க் வீடியோக்காக தானே அவள் முன்னாடி சண்டை கட்டினா சரி ரெண்டு பேரும் சண்டை கட்டுறாங்க பிரித்து விடுவோம், அப்படிலாம் சண்டை போடக்கூடாது, அழுவா ஏதாவது ஒன்று பண்ணுவான் நாம் எதிர்பார்த்தா அவன் ஏன் கூட சப்போர்ட் பண்ணிவிட்டு அவளுக்கு நல்ல பெரிய டென்ஷன் ஆகிட்டா. வாங்க பிரியாவோட இப்போ அவளோட சுச்சுவேஷன் எப்படி ஆல்ரெடி, அதனால எனக்கு அவளுக்குமே சண்டை வந்துருச்சு. அதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள் நீங்கள். என்ன ஆச்சு, என்ன பண்ணிட்டு இருக்க?
வேண்டாம் சாமி, இதோட முடிச்சுக்கலான்னு இருக்கேன் நான்.
என்னத்த
பேசாம வேண்டாம், இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
இல்லை எதனால் படி முடிச்சுக்கலாங்கிறேன்?
வேண்டான்ட்டேன், தயவு செஞ்சு.
ஏ நீ பண்ணுறதுக்கு அது என்ன பண்ண முடியும்?
நான் என்ன பண்றேன், இது வந்து வேண்டாங்க, நான் ஹாஸ்டலே போய்க்கிறேன், வேண்டாம் தயவு செஞ்சு.
ஆ ஹாஸ்டல் போறியா?
ஆமா
ஹாஸ்டல் போறியா? அப்புறம் அது புள்ள
வேண்டாம் சாமி, அவ தான் உங்க நீங்க இருந்தாதான் போதுங்கிறாள். அப்புறம் எதுக்கு நான் வந்து சும்மா உங்க ரெண்டு பேத்துக்கு இடையில நீங்க ரெண்டு பேருமே அப்பாவும் பிள்ளையுமா இருந்துக்குங்க சாமி. அவ தான் அடிச்சாலுமே ஒன்றும் சொல்ல மாட்டேறா, திட்டினாலும் ஒன்றும் சொல்ல மாட்டேறா.
நான்
உங்களுக்கு சமைச்சு போடுறதுக்கு, துணி துவைச்சு கொடுக்கறக்கு, உங்களுக்கு வந்து பாங்காய் வாத்து பாங்காய் எல்லாம் பொட்டாட்டம் எடுத்து வைக்கிறதுக்கு மட்டும் அம்மாகாரி வேணும். ஆ வேற எதுக்கு அம்மாகாரி வேண்டாம் அப்படின்னா அப்புறம் என்னத்துக்கு வீட்டுக்குள்ள எதுக்கு நான் இருந்துகிட்டு தேவையில்லாமங்கிறேன். எல்லாம் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்டு பேசாம இருங்க. எதுக்கு தேவையில்லாம ஒருத்தவங்களை போட்டு நான் வந்து எதுக்கு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு? ஆ அத்தனை அடி அடிக்கிறேன், அந்த புள்ள பாட்டுக்கு பேசாம உட்காந்துருக்குது. ஆ அடி சப்புன்னு அரைஞ்சிருப்பா, அரைஞ்சிட்டு இந்த சைடு ஓடி வந்திருப்பான்னு வேற சொல்றா. என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படித்தான் இருக்குதுன்னு நான் கேட்கறேன், சொல்லு, தெரியாம கேட்கறேன்.
அவ்வளோப்பா. ஏ அவ சும்மா அவளுக்கு தெரியும், குழந்த பிள்ளை தானே,
ஆ என்ன குழந்தை பிள்ளை
நம்ம ஏதாவது விளையாட்டு பண்ணான்னு நினச்சிருப்பா.
என்ன விளையாட்டுக்கு பண்றேன்னு நினைச்சிருப்பா? எனக்கு எத்தனை வேதனையா இருக்குதுன்னு எனக்கு தான் தெரியும், உங்களுக்கு என்ன சொல்றதுக்கு?
ஏ இதுக்கே அழுகுற?
பேசாம போங்க, கட் பண்ணுங்க.
சரி அழுகாதடி லூஸு, குழந்த பிள்ளை தானே பாப்பா. ஏன் பாப்பா அம்மாவுக்கு நீ சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிற? அம்மா அழுகுறா.
அழுதா அழுது விட்டு.
நான் என்ன பெரிய ஏதோ நான் அவளுக்கு சொல்லி கொடுத்து நீ என்னை பார்க்குற, என்னால் என்னடி?
உங்களாலதான். அப்பதான் எல்லாம் அப்பதான் எல்லாம் அப்பதான் எல்லாம் சொல்றீல்ல.
நான் சொன்னனா நான் சொன்னனா அப்படின்னு?
சொன்னது என் தப்பு தான், என்னதான் முதல்ல அடிக்கணும்.
நீ தான் சிரிச்சிருந்து அப்போ தான் எல்லாம் அப்போ தான் எல்லாம் சொன்னேன். இப்போ அப்பா தான் ஒட்டிக்கிட்ட. அதுக்கே சரி அழுகாத, நம்ம புள்ள தானே.
நீங்க போங்க அந்த சைடு, தயவு செஞ்சு ஆஃப் பண்ணுங்க, டென்ஷன் பண்ணாதீங்க.
சரி நம்ம புள்ள தானே, விட்டு இதுக்குள்ள போய்.
நம்ம புள்ளதான் இல்லைன்னு சொல்ல, நீங்க எடுத்துட்டு போங்க தயவு செஞ்சு. அது எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு எனக்கு தான் தெரியும், சரியா? உங்களுக்கு அது சிரிப்பா இருக்கும் உங்க ரெண்டு பேர்த்துக்குமே.
ஐயோ நான் சிரிக்கலை பிரியா, நானே அவளை சத்தம் போட்டு தான் இருக்கேன். அப்படிலாம் சொல்லாதாங்க, நம்ம அம்மா அப்படி பேசக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன்ல. அவள் குழந்தை பிள்ளை, அவள் அவளுக்கு நான் செல்லம் அதிகமாக கொடுக்கறனால நீ அப்பப்போ அவளை மிரட்டுறனால அவள் மேலே கோவப்படுற, வேற ஒன்றும் இல்லை.
பரவாயில்ல, நான் இல்ல, நான் ஒண்ணுமே சொல்லவே இல்லையே.
நீ தானே சொன்ன ஒருத்தர் மிரட்டினா ஒருத்தர் செல்லம் கொடுக்கணும்னு. நீ மிரட்டுற நான் செல்லம் கொடுக்குறேன்.
அதுதான் தப்பா போச்சு. உன்னை மிரட்டி விட்டு நான் செல்லம் கொடுத்ததுன்னா இப்ப நான் நல்லவளா இருப்பேன்ல.
ஆ இப்போ அவ உன்னை கெட்டவன்னு சொல்லலையே.
இந்த சொல்றாள்ல, இப்ப அழுத அழுகிட்டு இருந்தான்னு சொல்லிட்டு போறா.
ஏய் அழுகாத பிரியா, சி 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 சீ அழுகாத.
அட போங்கங்க அந்த சைடு. அவங்க அவங்களுக்கு தான் தெரியும் அந்த வழி என்னன்னு, உனக்கெல்லாம் தெரியாது. உன்னை அந்த இடத்துல அவ நான் அடிக்கும் போது உன்னை அந்த இடத்துல அவ ஒண்ணுமே சொல்லாம இருந்தா அப்ப தெரிஞ்சிருக்கும் உனக்கு.
ஐயோ சாரி பிரியா, சாரி.
அட போ, டென்ஷன் பண்ண.
எங்கள் ஐயோ பிரியா சீரியஸாகவே அழுகிறேன். நான் வீடியோ கட் பண்ணிகிட்டே இருக்கிறேங்க. அவளை சமாதானப்படுத்துறேன் முதல்ல.
அவங்க அவங்களுக்கு தான் தெரியும் அவங்க அவங்களோட நிலைமை என்ன அப்படின்னு.
ஏய் லூஸ், குழந்த பிள்ளை தானம்மா, விடு.
என்ன குழந்தை பிள்ளை, குழந்தை பிள்ளையா இருந்தாலும் அது என் புள்ள.
ஆமாம், இல்லைன்னு சொல்ல, அவள் உன்னை பேசினாலும் வச்சாலும் உன் பிள்ளை தானே.
அதனாலதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. அடுத்தவங்க சொன்னா கஷ்டமா இருக்காது, அடுத்தவங்க பண்ணா அது கஷ்டமா இருக்காது. இந்த வயசுலயே எப்படி இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் பெருசானா நான் இல்லாம இருந்தா தான் நல்லா இருக்கும்னு தோணும் உங்களுக்கு.
அப்படிலாம் தோணாது. ஏத்தங்க அப்படியே தோணும். இல்லை இல்லை தங்கம், சும்மா தானே சொன்ன நீ அம்மாவை. சும்மா தான் சொன்னால பார்த்துட்டியா? சும்மா தான் சொல்லியிருக்கா பாப்பா. பாப்பாவுக்கு அம்மா மேலே பாசம் இருக்குல்ல தங்கம்? ம் இருக்குது. இதுக்காக போய் நீ ஃபீல் பண்ணலாமா? சரி, நான் பிரியா சமாதானப்படுத்துகிறேன். ஆ ரொட்டீன் வீடியோ எடுக்கலான்னு ஆரம்பிச்சு, சரி பாப்பா முன்னாடி ஏதாவது ஃப்ராங்க் பண்ணலான்னு ஆரம்பிச்சு, இப்போ வீட்டில் பெரிய பிரச்சனையே வந்துடுச்சு. பாப்பா அப்படி சொன்னதை நினச்சி பிரியா கஷ்டப்பட்டு பிரியாவுக்கு எனக்கு சண்டை வந்து இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த ரொட்டீன் வீடியோ இதோட கட் பண்ணி ப கட் பண்ணிடுறேன். ஃபுல்லாகவே மொத்தமாக சேர்த்து ஒரு வீடியோவாக போட்டுறேன். வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிரியாவை சமாதானப்படுத்தணும். பிரியா உண்மையிலே டென்ஷன் ஆகிட்டா. பாப்பா அப்படி இது பண்ணுவான்னு அவள் எதிர்பார்க்கல, நானே எதிர்பார்க்கல. அவள் சொல்லுவா சும்மா விளையாட. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் முதல்ல நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை கட்டினா என்ன பண்ண, சமாதானப்படுத்த தானே தங்கம். ரெண்டு பேரும் சண்டை கட்டினோம்னா சண்டை போடாதீங்கப்பா அப்படிம்ப. சண்டை போட மாட்டோம், சண்டை போடுற மாதிரி பேசுகிற கூட சொல்லலாம். உனக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்கான்னு கேட்டால் அம்மாவும் பிடிக்கும் அப்பாவும் பிடிக்கும் அப்படி சொல்லிட்டு இருந்தவ இப்போ வளர வளர அப்படி கொஞ்சம் மாறிட்டான். அது எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நிறையா விஷயங்களை நானே பாப்பாட்ட சொல்லிட்டு தான் இருக்கிறேன். அம்மாவும் முக்கிய தங்கம், அப்பாவும் முக்கியம், அப்படி பேசக்கூடாதுன்னு. அவள் இப்போ கூட அப்பா நான் சும்மா தாப்பா சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுகிறா. குழந்தை பிள்ளை தானே, அவளுக்கு என்ன தெரியும். சரி பிரியா வா. பிரியா தான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன்.
முடிச்சு விட்டுருங்க, முடிச்சு விட்டுருங்க.
இங்கே வா. சரி வா, நம்ம புள்ள தானே, இதுக்கு போய் இவ்வளோ இது பண்ணுமா சொல்லு. அவ வயசு வந்தால் புரிஞ்சுக்காரு. ஒரு ஸ்டேஜில் அப்பா பெருசுன்னு தோணும், ஒரு ஸ்டேஜில் அம்மா பெருசுன்னு தோணும். இன்னும் கொஞ்சம் ஆகி போச்சுன்னா அப்புறம் அம்மானு உன் பின்னாடி தான் வர போகிறா. ஃபீல் பண்ணாத. ஓகேங்க, இந்த விளாக் வந்து இதோட முடிச்சுக்கலாம். புதுசாக யாராவது நம்ம வீடியோ பார்த்தாங்கன்னா இந்த மாதிரி ப்ராங்க் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லுங்கள். ப்ராங்க்னால வீட்டில் பார்த்தீங்கன்னா பிரச்சனை. பாப்பா பண்ணலான்னு போய் தான் பாப்பா இப்போ எதிர்பார்க்காதனால எங்களுக்குள்ள ஒரு சின்ன மனக்கசப்பு. ஓகே, இந்த விளாக் அதை முடிச்சுக்கலாம். ஓகே, பாய் பாய் சொல்லுமா பிரியா. பாவம்.